பகல் எல்லாம் கூட சமமாக இல்லை. எல்லா பகலும் சமமா என்றால் இல்லை. எல்லா இரவுகளும் சமமா இல்லை. லைலத்துல் கத்ரை மேன்மைப்படுத்தி சொன்ன வசனம் உண்டு. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தை விட சிறப்பான இரவு லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹ் சொன்னான். பராத் இரவை மேன்மைப்படுத்தி நபி பெருமானார் பேசுவார்கள். அப்படியானால் இரவுகள் ஒரு இரவை காட்டிலும் இன்னொரு இரவுக்கு சிறப்பு வருகிறது. எல்லா நாட்களும் ஜும்மாவாக ஆகுவதில்லை. செய்யுதுல் ஐயாம், ஜும்மாவுக்கு பேர் என்ன தெரியுமா? நாட்களிலெல்லாம் இந்த நாள் தலைமை வகுக்கும் நாள் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் இது பெருநாள் என்கிறார்கள், ஈத். எப்படி வருடத்தில் இரண்டு பெருநாள் வருமோ, வாரத்தில் ஒரு பெருநாள் வெள்ளிக்கிழமை ஈதுல் மசாக்கீன், இது சராசரி மனிதர்களின் பெருநாள் என்று வருகிறது. ஆக பெருநாளாக வெள்ளிக்கிழமையை மார்க்கம் பார்க்கிறது. இரவுகளை சமமாக்காத அல்லாஹ் பகலை வித்தியாசப்படுத்தினான், காலங்களை வித்தியாசப்படுத்தினான்.